ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் Jana satheesh இனியன். இன்றைக்கி வந்துட்டு எங்கே வந்திருக்கோன்னா, சண்டே சென்னையில் ரெண்டாவது நாள் இருக்கோம். எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா வந்து குன்றத்தூருக்கு முருகன் கோயிலுக்கு முருகனை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். இங்க பாருங்க. அதில் சாமியை பார்க்க தான் போகிறோம். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போகலாம். சாமி பார்த்துட்டோம். சாமி பார்த்துட்டோம். சாமி பார்த்துட்டு நல்ல கும்பல். இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமைனால சரியான கும்பல். என்னன்னா பிரசாதம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். பொங்கல் புளியோதரை சாப்பிட்டுட்டு இருக்கோம். சாப்பிடு. இப்போ வந்து என்ன சம்பு சாப்பிட்றோம், ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இங்கே பாருடா டேய். கோயிலுக்குள்ளே தான் உட்காந்துருக்கோம், இன்னும் வெளியே போகல.
இது என்ன பண்ணுறது என்னன்னு சொல்லவே இல்லை.
இன்னும் என்ட்ரன்ஸ் எடுக்கலை. சாமியை பார்த்துட்டோம். ஆனால் வந்து செம்ம கும்பல், செம்ம க்ரௌடு. சாமியை பார்த்துட்டோம். இப்போ வந்துட்டு என்னென்னா ஆட்டோக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஓலா புக் பண்ணியிருக்கோம். ஆட்டோக்காக வெயிட் பண்ணி வீட்டுக்கு போக வேண்டியதுதான். வீட்டில் போய் பார்க்கலாம். குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம் வீட்டுக்கு. அவ்வளோதான். இனிமேலாம் வந்துட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்துட்டு நான் திருச்சி கிளம்பிடுவோம். ஈவினிங் வந்து ட்ரெயின் தான் புக் பண்ணியிருக்கோம். போய் கிளம்பிடுவோம். அடுத்தது என்ன விலாக்னா திருச்சி போகிற விலாக் தான் போடுவேன். கண்டிப்பாக வந்து வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா Jana satheesh சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.